ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினம் குரோதி வருஷம் உத்தராயணம் ஹேமந்த ரிது தை மாதம் பதினாறாம் தேதி இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, அமாவாசை திருநாள். முப்பத்தி ஓரு நாழிகை நாற்பத்தி ஓரு வினாடிகை இந்த திதியான வியாப்தி அமைந்திருக்கிறது. அதாவது மாலை ஆறே முக்கால் மணி பரியந்தம் வியாப்தி இருக்கிறது. இன்றைய தினத்தில் அமாவாசை ஸ்ராத்தம், தரிச ஸ்ராத்தம் எனப்படும். அதை நாம் அனுஷ்டிக்க வேண்டும். உத்திராட நட்சத்திரம் ஆறு நாழிகை ஐம்பத்தி நாலு வினாடி வியாப்தி இருக்கிறது. சித்த என்ற யோகமானது நாற்பது நாழிகை முப்பத்தி நாலு வினாடியும், சதுஷ்பாத் கரணம் ரெண்டு நாழிகை நாற்பத்தி ரெண்டு வினாடியும் வியாப்தி இருக்கிறது. தியாஜ்யமானது பதினாறு நாழிகை நாற்பத்தி மூணு வினாடிக்கு ஆரம்பிக்கிறது. அதாவது ஒன்னே முக்காலுக்கு மேல் தியாஜ்யம் ஆரம்பிக்கிறது. இன்றைய தினத்தில் சிரவண விரதம், திருவோண நட்சத்திரம் இன்றைய தினம் காலை ஒன்பது மணிக்கு மேல் வியாப்தி இருப்பதால் சிரவண விரதம் இன்றைய தினமே அனுஷ்டிக்க வேண்டும். முக்கியமாக இன்றைய தினத்தில் தை அமாவாசை என்பதான விசேஷமான தினம் நமக்கு அனு பித்ருக்களை ஆராதிக்கத்தக்கதான தினமாக அமைந்துள்ளது. தை அமாவாசையில் நாம் நமது பிதர்களுக்கு ஸ்நானம் முதலிய முக்கிய காரியங்களை செய்து தானம், பிண்ட பிரதானங்கள், தர்ப்பணங்கள் இவைகளை செய்தால் பிதர்களுக்கு பரம திருப்தி ஏற்படும். இந்த ஆறு மாதத்திலும் அமாவாசையில் அனுஷ்டித்த பலன் இன்றைய ஒரு தினத்தில் ஏற்படுகிறது என்பதாக தர்மசாஸ்திரம் நமக்கு உபதேசிக்கிறது. அவ்வாறே நாம் இந்த தை அமாவாசையை கட்டாயமாக ஜலாசயங்களில், அதாவது குளம் அல்லது நதி அல்லது சமுத்திரம், அவைகளில் ஸ்நானம் செய்து பிதர்களுக்கு தர்ப்பணம், தானங்கள் இவைகளை செய்து நாம் பிதிர்பிரீதியை ஏற்படுத்த வேண்டும். இன்றைய தினத்தில் சந்திரனானவர் மகர ராசிக்கு பிரவேசித்து இருக்கிறார். இன்றைய தினத்தில் சதுஷ்பாத் கரணமும் போதாயன இஷ்டி அல்லது பிண்டபித்ரு யஜ்ஞம் என்பதான இந்த இரண்டு யாகங்களும் இன்றைய தினத்திலே அனுஷ்டிக்கத்தக்கதாக அமைந்துள்ளது. நாளைய விசேஷங்களை நாளைய பஞ்சாங்க படனத்தில் பார்ப்போம். வணக்கம்.